வணக்கம் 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 மக்களே. 2013 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய madhagajaraja திரைப்படம் 12 வருடம் கழிச்சு 2025 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகவிருக்கு.
நம்மால முடியுமான்னு நினைக்கிறத விட நம்மால முடியலனா எவனாலையும் முடியாதுன்னு நினைப்பேன்.
இந்த படத்தோட ஒரிஜினல் ரிலீஸ் டேட் அப்ப ஸ்கூலுக்கு போனவங்க சில பேரோட பசங்களே இப்ப ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க.
இந்த வீட்டுல 3 குடும்பம் மாறிடுச்சு, 5 வாட்டி பெயிண்ட் மாறிடுச்சு. ஆனா நீ மட்டும் அதே இடத்துல அப்படியே இருக்க.
ரொம்ப வருஷமா ரிலீஸ் ஆகாம இருந்த madhagajaraja ஒரு வழியா ரிலீஸ் ஆகவிருக்கு. ஆனா madhagajaraja போல பல திரைப்படங்கள் இன்னும் ரிலீஸ் ஆக வழி தெரியாம பல வருஷமா முழிச்சுக்கிட்டு இருக்கு.
எப்ப வெளில விடுவாங்கண்ணா? 20 வருஷமா நானும் அதை தாம்பா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்படி ரிலீஸ் ஆகாம பல நூறு தமிழ் படங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுல சில முக்கியமான நமக்கு தெரிஞ்ச நடிகர்கள் மற்றும் இயக்குநர்களோட படத்தை பற்றி மட்டும் இந்த வீடியோல பார்ப்போம். இந்த லிஸ்ட்ல நாம முதல்ல பார்க்க போற திரைப்படம் dhuruvanatchathiram அத்தியாயம் 1 யுத்த காண்டம்.
ஜான் ஜான் உன் டீமுக்கு பேர்ல இருக்கா?
Chennai Super Kings.
dhuruvanatchathiram 2017 எடுக்க ஸ்டார்ட் பண்ணி 2023 வரைக்கும் விட்டு விட்டு ஷூட் பண்ணி முடிச்சாங்கன்ட்டு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இந்த படம் 2013லயே சூர்யா நடிப்புல வெளிவந்திருக்க வேண்டிய திரைப்படம். ஆனா ரொம்ப நாளா படம் டேக் ஆஃப் ஆகாததால சூர்யா இந்த படத்துல இருந்து விலகினாரு. அதுக்கப்புறம் விக்ரம் அவர்கள் 2015 ஒப்பந்தமாகி அவரும் கொஞ்ச நாள்ல டேட் இஷ்யூவால விலகினாரு. அதன் பிறகு ஜெயம் ரவியை வச்சு இந்த ப்ராஜெக்டை மூவ் பண்ண நினைச்சாரு கௌதம் வாசுதேவ் மேனன். ஆனா அதுவும் நடக்கல. அதன் பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட இந்த கதையை சொல்லி அவருக்கும் இந்த கதை பிடிச்சு போக அவர் இந்த படத்துல நடிப்பார்னு கௌதம் நம்பிக்கிட்டு இருக்கும் போது ரஜினி அவர்கள் இந்த படத்துக்கு பதிலா கபாலில நடிக்க முடிவு பண்ணாரு. கூடுதல் தகவல் என்னன்னா 2012 விஜய் அவர்களும் கௌதம் மேனன் அவர்களும் இணைந்து யோகான் அத்தியாயம் 1ன்னு ஒரு படம் எடுக்கிறதா இருந்தது. ஆனா விஜய் அவர்கள் அந்த கதை தனக்கு செட் ஆகாதுன்னு நினைச்சதால அந்த படத்துல இருந்து விலகுனதா சொல்லப்படுது. இந்த யோகான் அத்தியாயம் 3 திரைப்படத்துல இருந்த பல விஷயங்களை இந்த dhuruvanatchathiram கதையில இணைச்சதா கௌதம் மேனன் அவர்களே சொல்லியிருக்கிறாரு. அதன்படி பார்த்தா இந்த கதையில ரஜினி, விஜய், சூர்யா, விக்ரம், ஜெயம் ரவின்னு கௌதம் மேனன் நடிக்க வைக்க ட்ரை பண்ணாத நடிகர்களே இல்ல போல. 2017 ஆண்டு விக்ரம் அவர்களே மீண்டும் இந்த படத்துல இணைய ஒரு டீசரோட இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க.
அங்க CIA கூட ஒரு பிரச்சனை. பாகிஸ்தான்ல நடந்த ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக் சம்பந்தமா US secretary of ஸ்டேட்டை மீட் பண்ணிருக்கான்.
இந்த டீசரை வெறும் 17 ஹவர்ல ஷூட் பண்ணியிருந்தாரு கௌதம் மேனன். ஆனா அவரால் இந்த படத்தை சீக்கிரமா எடுத்து முடிக்க முடியல. 2017 ஆரம்பிச்ச இந்த படத்தோட ஷூட்டிங் கௌதம் மேனன் நிதி பிரச்சனையில சிக்கினதால தாமதமாச்சு. அவர் இந்த படத்தை முடிக்கிறதுக்காக தான் திரைப்படங்களை நடிக்கவே ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்படி இப்படின்னு 2023 இந்த படம் முழுமையா எடுத்து முடிக்கப்பட்டுச்சு. ஜூலை 14 2023 இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு முதல் முறையா அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனா அப்போ ரிலீஸ் ஆகாம தள்ளி போயிட்டு 19 October 2023, 10 November 2023, 24 November 2023, 8 December 2023, 19 ஜனவரி 2024ன்னு பல ரிலீஸ் தேதிகள் அறிவிக்கப்பட்டும் ஒவ்வொரு முறையும் இந்த படம் தள்ளி போயிருக்கு. கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் கடன் இந்த படத்தின் மேல இருக்குன்னு சொல்லப்படுது. கௌதம் மேனனும் பாவம் இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்காக தொடர்ந்து படங்கள்ல நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு.
I honestly, Paddy, sometimes when I look at my kids, I feel like a loser.
இந்த படமும் எப்போ ரிலீஸ் ஆகும்னே யாருக்குமே தெரியல.
வர்றேன்.
இந்த லிஸ்ட்ல நாம அடுத்து பார்க்க போற திரைப்படமும் கௌதம் வாசுதேவ மேனன் சம்பந்தப்பட்ட படம் தான். அவர் தயாரிச்சு பாதியிலே விட்டுட்டு போன நரகாசுரன் திரைப்படம் தான் அது.
இது கதை தான் சார், ஆனால் இதுலேயும் சில உண்மைகள் இருக்கு.
2016 வெளிவந்து எல்லாராலையும் பாராட்டப்பட்ட துருவங்கள் 16 படத்தின் இயக்குனர் கார்த்திக் நரேன் அவர்கள் இயக்கத்துல அறிவிக்கப்பட்ட இரண்டாவது திரைப்படம் இது.
சில மனிதர்கள், பல ரகசியங்கள்.
அரவிந்த் சுவாமி, ஸ்ரேயா சரண், சந்தீப் கிஷன், ஆத்மிகா ஆகியோர் நடிப்புல தயாரான இந்த படத்தை 41 நாட்கள்ல ஊட்டியில எடுத்து முடிச்சாங்க. ஆனா கௌதம் மேனன் அவர்களோட கடன் பிரச்சனையில இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம கிடப்புல போட்டாரு. இதால இந்த படத்தின் இயக்குனர் கார்த்திக் நரேனுக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனுக்கும் பயங்கரமா ட்விட்டர்ல சண்டை நடந்துச்சு. ஒரு கட்டத்துல இந்த படத்தை கௌதம் மேனன் அவர்களோட கையில இருந்து அவரோட இணைஞ்சு இந்த படத்தை தயாரிச்ச பத்ரி கஸ்தூரிங்கிறவரு முழுமையா டேக் ஓவர் பண்ணாரு. 2021 சோனி ஓடிடில இந்த படம் வெளியாகும்னு அறிவிப்பும் வெளியாச்சு. ஆனா அதன் பிறகு 3 வருடங்கள் ஆகியும் அங்கேயும் இந்த படம் இன்னும் வெளியிடப்படல. கார்த்திக் நரேன் இந்த படத்திற்கு பிறகு மாஃபியா, மாறன், நிறங்கள் 3ன்னு 3 படங்களை எடுத்து எதுவுமே மக்கள் கிட்ட பெருசா வரவேற்பு பெறல. ஆனாலும் இவர் இயக்குன இந்த படத்தின் மேல ஒரு எதிர்பார்ப்பு இன்னும் இருக்கதா செய்யுது.
அப்படி என்ன கோவம் என் மேல? Just talk it out.
என்ன பேச சொல்ற?
என்ன போக சொல்றியா?
இந்த நரகாசுரன் திரைப்படத்துல நடிச்ச அரவிந்த் சுவாமி அவர்களோட சதுரங்க வேட்டை 2 திரைப்படமும் இன்னும் ரிலீஸ் ஆகாம தான் இருக்கு.
அந்த பணத்துக்காக தான் நான் யோசிப்பேன், வேலை செய்வேன். பேரு காந்தி பாபு.
2014 வெளியான சதுரங்க வேட்டை திரைப்படத்தை தொடர்ந்து அந்த படத்தின் இரண்டாம் பாகத்திற்கான கதையை ரெடி செய்தார் எச் வினோத். ஆனா அந்த படம் டேக் ஆஃப் ஆகாததால அவர் கார்த்தியை வச்சு தீரன் அதிகாரம் ஒன்று எடுக்க ஆரம்பிச்சாரு.
இப்போ அந்த கேஸை கையில் எடுக்கலன்னா ஜனங்க டிபார்ட்மெண்ட்டை மன்னிக்கவே மாட்டாங்க சார்.
அதன் பிறகா எச் வினோத் அவர்கள் எழுதின கதையை மட்டும் எடுத்துக்கிட்டு சதுரங்க வேட்டை படத்தின் தயாரிப்பாளர் மனோபாலா அவர்களே சதுரங்க வேட்டை படத்தின் இரண்டாம் பாகத்திற்கான வேலைகளை ஆரம்பிச்சாரு. சலீம் திரைப்படத்தை இயக்குன NV Nirmalkumar இயக்கத்துல அரவிந்த் சுவாமி மற்றும் த்ரிஷா நடிப்புல அக்டோபர் 2016 இந்த படத்திற்கான படப்பிடிப்பை துவங்கினாங்க.
மார்ச் 2017 இந்த படத்திற்கான படப்பிடிப்பு முழுமையா முடிக்கப்பட்டாலும் மனோபாலா அவர்கள் நிதி பிரச்சனையில சிக்கினதால இந்த படத்தின் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் பாதிக்கப்பட்டுச்சு. அரவிந்த் சுவாமி அவர்களும் சம்பள பிரச்சனையால இந்த படத்திற்கு முதல்ல டப்பிங் செய்யலன்னு சொல்லப்படுது. இதையெல்லாம் தாண்டி 7 அக்டோபர் 2022 அன்னைக்கு இந்த படம் வெளியாவதா அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த சமயத்துல பொன்னியின் செல்வன் பாகம் 1 நல்லா ஓடிக்கிட்டு இருந்ததால இந்த படத்திற்கு திரையரங்குகள் கிடைக்காததால இந்த படம் அந்த தேதியில வெளியாகல. கடந்த 2023ஆம் ஆண்டு இந்த படத்தின் தயாரிப்பாளர் மனோபாலா அவர்கள் காலமானாரு. அதன் பின்பா இந்த படத்தை பற்றின எந்த அப்டேட்டும் இல்ல.
ஜனங்க ரொம்ப ஈஸியா ஏமாந்துடுறாங்க சார்.
அரவிந்த் சுவாமி அவர்கள் நடிப்புல வணங்காமுடிங்கிற இன்னொரு படமும் டீசர் வெளியிடப்பட்டு 3 வருடங்கள் ஆகியும் அதன் பிறகா எந்த அப்டேட்டும் இல்லாம இருக்கு. இந்த லிஸ்ட்ல நாம அடுத்ததா பார்க்க போற திரைப்படம் இடம் பொருள் ஏவல்.
உன்னால என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு வை, காட்டு மாடு முட்டி கேரட் தோட்டத்தில் போனமா கிடப்பேன்.
இயக்குனர் சீனு ராமசாமி அவர்கள் 2012 வெளிவந்த நீர்ப்பறவைக்கு பிறகா அந்த படத்தின் நாயகன் விஷ்ணு விஷால் மற்றும் அந்த படத்திற்கு முன்பா அவர் இயக்குன தென்மேற்கு பருவக்காற்று திரைப்படத்தின் நாயகன் விஜய் சேதுபதி ஆகியோரை வச்சு இடம் பொருள் ஏவல்னு ஒரு திரைப்படத்தை ஆரம்பிச்சாரு.
பாத்திர கடையா? உங்க அப்பா என்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டே உனக்கு தொழில் சொல்லி கொடுத்துட்டாரா?
பஸ்ல அந்த அம்மாட்ட என்ன சொன்ன?
என் புருஷன்னு சொன்ன.
2014 இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு முழுமையா முடிக்கப்பட்டு ரிலீஸுக்கு தயாராகியும் கடந்த 10 வருடங்களுக்கு மேல இந்த திரைப்படத்தை ரிலீஸ் செய்ய முடியாம இருக்கிறாங்க. இந்த படத்தை தயாரிச்ச திருப்பதி பிரதர்ஸ் நிதி சிக்கல்ல சிக்கி இருக்கிறதால இந்த படம் இன்னும் கிடப்பிலேயே இருக்கு. இந்த படம் வெளிவரலனதும் விஜய் சேதுபதி அவர்களை வச்சு தர்மதுரை திரைப்படத்தை எடுத்து முடிச்சாரு இயக்குனர் Seenu Ramasamy.
Doctor Dharmadurai, what's your next plan?
நான் கிராமத்திலே சர்வீஸ் பண்ணிக்கிறேன்.
இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சு. அதன் பிறகு கண்ணே கலைமானே, மாமனிதன், கோழி பண்ணை செல்லதுரைன்னு 3 படங்கள் எடுத்து முடிச்சிட்டாரு சீனு ராமசாமி. ஆனாலும் இந்த இடம் பொருள் ஏவல் திரைப்படம் வெளிவர சுவடே தெரியல.
தட்டுக்கட்ட மனிதர்களில் பட்டதெல்லாம் சொந்தம்னா நாம தட்டுக்கட்டு போயிடக்கூடாதியா.
இந்த லிஸ்ட்ல இருக்க அடுத்த திரைப்படம் வெங்கட் பிரபு அவர்கள் இயக்கி வெளிவராம இருக்க பார்ட்டி திரைப்படம்.
பாண்டு லண்டன்ல இருக்கார் சார். அடுத்த படம் ஷூட்டிங் கூட ஆரம்பிச்சிட்டாங்க.
2017வது வருடம் டிசம்பர் மாதம் இந்த படத்தின் டீசர் வெளிவந்துச்சு. அதன் பிறகா இந்த படத்துல வர கேரக்டர் ரிவீல் டீசரும் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இன்னும் படம் தான் ரிலீஸ் ஆகல. இந்த படத்தின் படப்பிடிப்பு முழுமையுமே பிஜி தீவுகள்ல நடத்தப்பட்டுச்சு. இந்த படத்தை அங்க எடுக்கும் போது பிஜி அரசாங்கம் படப்பிடிப்புக்கான செலவுகள்ல 47% தொகையை படம் ரிலீஸ் ஆனதும் மானியமா வழங்குறதா இருந்திருக்கு. ஆனா கோவிடுக்கு பிறகா அந்த மானியம் வழங்குற ஸ்கீமை பிஜி அரசாங்கம் கேன்சல் செய்திருக்காங்க. இப்ப இந்த படத்தை ரிலீஸ் செய்தா என்னைக்குமே இந்த மானியம் திரும்ப கிடைக்காது. அதனால தான் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் செய்யாம வச்சிருக்கிறாராம் இந்த திரைப்படத்தின் ப்ரொடியூசர் டி சிவா. பிஜி நாட்டுல திரும்பவும் இந்த மானியம் கொடுக்கிற ஸ்கீம் திரும்ப கொண்டு வந்தாதான் இந்த திரைப்படம் இங்க வெளியாகும்.
படம் சீக்கிரம் ரிலீஸ் பண்ண பிளான் பண்றாங்க சார். அம்மா கிருஷ்ணன் தான் சார் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க.
2015 அருண் விஜய் மற்றும் கார்த்திகா நாயர் நடிப்புல வா டீலுன்ற திரைப்படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு. ஆனா அதன் பிறகு 10 வருடம் ஆகியும் இயக்குனர் ரத்ன சிவா இயக்கிய இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகாம இருக்கு.
என்ன அடிச்சா
திருப்பி அடிப்பேன்.
நாம இப்ப பார்த்த இந்த திரைப்படங்கள் மட்டும் இல்லாம சந்தானம் அவர்கள் நடிச்ச சர்வர் சுந்தரம் மற்றும் மன்னவன் வந்தானடி திரைப்படம்,
எனக்கு நிம்மதி வேணும். எவ்வளவு பெரிய விஷயத்த ஒரே வார்த்தையில கேட்டுட்ட.
மாயா திரைப்படத்தின் இயக்குனர் அஸ்வின் சரவணன் இயக்கத்துல எஸ் ஜே சூர்யா நடிப்புல உருவான இரவா காலம், அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா நடிச்சிருக்கிற சுமோ,
உன்னோட ஃபுல் ஃபோக்கஸும் இந்த மேட்ச்ல நீ எப்படி ஜெயிக்கணுன்றதெல்லாம் இருக்கணும்.
இப்படி பல படங்கள் எடுத்து முடிக்கப்பட்ட நிலையிலும் ரொம்ப நாளா ரிலீஸ் ஆகாம ஹார்ட் டிஸ்கிலேயே ஐக்கியமாகியிருக்கு. இந்த திரைப்படங்கள்ல பெரும்பான்மையானவை இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களுக்கு இருக்கும் நிதி நெருக்கடியால தான் வெளிவராம இருக்கு. சோ அவங்கள குறை சொல்லவும் முடியாது. ஒருவேளை அந்த படத்தின் தயாரிப்பாளர் வெளியிலிருந்து பினான்ஸ் வாங்கி அந்த படத்தை தயாரிச்சு இருந்தா அந்த படம் ரிலீஸ் ஆகாம இருக்க இருக்க அவங்களுக்கு வட்டி வேற ஏறும். அந்த படம் ரிலீஸ் ஆகாம இருக்க வரைக்கும் அவங்களால நிம்மதியாவே இருக்க முடியாது. ரொம்ப நாள் கழிச்சு அந்த படம் வெளியானாலும் அந்த படம் அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் கம்மி தான். ஒரு திரைப்படத்தை தயாரிக்கிறது கண்டிப்பா முள்ளு மேல நடக்கிற மாதிரி தான் போல. உலக அளவுல அதிக திரைப்படங்கள் எடுக்கப்படுறது இந்தியாவில தான். ஆனா அத்தனை திரைப்படங்களும் இங்க ரிலீஸ் ஆகுதானா அதுதான் கிடையாது. இந்தியாவுல படம் எடுத்து முடிக்கப்பட்டு பல்வேறு காரணங்களுக்காக ரிலீஸ் செய்யப்படாம இருக்க திரைப்படங்கள் எண்ணிக்கை எக்கச்சக்கம். ஒரு திரைப்படத்தை எடுக்கிறத விட அதை ரிலீஸ் பண்றது பெரிய வேலை. நாம இப்ப பார்த்தது எல்லாமே ஒரு அளவுக்கு தெரிஞ்ச இயக்குனர்கள் எடுத்து நமக்கு பரிச்சயமான நடிகர்கள் நடிச்ச திரைப்படங்கள். அந்த திரைப்படங்களுக்கே இந்த நிலைமைனா புதுமுகங்கள் நடிச்சு புதிய இயக்குனர்கள் இயக்கத்துல எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் எத்தனை இன்னும் வெளிவராம இருக்கும். நாம நிறைய நல்ல படங்கள் வர மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்றோம். ஆனா எத்தனை நல்ல திரைப்படங்கள் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லயே பூட்டப்பட்டு இருக்கோம் நமக்கு தெரியாது. அங்க கிடப்புல கிடக்கிறது பல பேரோட எதிர்காலமா கூட இருக்கலாம். சரி மக்களே, நாம இப்ப பார்த்த திரைப்படங்கள்ல நீங்க ரிலீஸுக்காக ஆவலா காத்துக்கிட்டு இருக்க திரைப்படம் எதுன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.